வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அப்புறம்
அனைவருக்குமே என்னுடைய இந்த அருமையான தித்திக்கும் பொங்கல் திருநாளில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பொங்கல் திருநாளில் இந்த தாயகம் கலைக்கூடம் வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். எனவே பல்வேறு விதமான நடிகர்கள்லாம் வந்து இந்த பொங்கலுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாங்கன்னா எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். என்ன சார்?
ஆமாம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
ஏதோ ஒரு ஆல்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன்
ஆமாம் சார், ஒரு ஆல்பம் கண்ணுக்குள்ளே இருப்பவர்கள்னு ஒரு ஆல்பம் போயிட்டுருக்கு.
ம்.
ஆமாம், நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆமாம் சார்.
ம் சரி நிகழ்ச்சிக்கு போயிடலாங்களா?
ஆ, போயிடலாம் சார்.
இந்த ஒரு பொங்கல் திருநாளில் உங்களை முதல்ல வந்து சந்தித்து பொங்கல் மாதிரி இனிப்பாக சந்தோஷப்படுத்துறதுக்காக பழம்பெரும் நடிகர், அனைவருக்கும் பிடிக்கும் முதியவர், அவர் இப்போ இல்லை, எல்லாட்டினாலும் அவரோட குரல் இப்பொழுது உங்களுக்காக வந்து கேட்க போகுது. எம் ஆர் ராதா வந்து பேசினா எப்படி இருக்குன்னு நாம் எல்லாரையும் சந்திச்சு பார்க்கலாம். கொஞ்சம் நேரம்.
Oh ladies and gentlemen and childrens இந்த பொங்கல் திருநாள் சார், இந்த பொங்கல் திருநாள் ஒரு பொக்கிஷமான நாள். உலக தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் இந்த பொங்கல் விழா சிறப்பாக நடத்துவாங்க. ஆனால் இந்த பொங்கல் திருநாள்ல ஏதோ புது Dress போடுறோம், இனிப்பு திங்கிறோம் அப்படி இருக்காதீங்க. உண்மையிலே ஆடு மாடு கோழி குஞ்சு குருவி இருக்கிறதெல்லாம் நல்லா குளிப்பாட்டுங்க சார். செந்திருக்க போட்டு வைங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. குழந்தைகளே கவனமா கேளுங்க. இந்த நாள் ஒரு நல்ல நாள். ஏன்னா அடுத்த இரண்டாயிரத்தி பதினாலுல நாம பொங்கல் கொண்டாட போறோம். இந்த இரண்டாயிரத்தி பதிமூணு பொங்கல் சிறப்பா இருக்கணும். நன்றி சார், நன்றி.
சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம். எல்லாரையும் வந்து சிறப்பான முறையில் சந்தோஷப்படுத்திட்டு போயிட்டாரு எம் ஆர் ராதா அவர்கள். அடுத்தபடியாக உங்களை சந்திக்கிறதுக்காக இளம் நடிகர், உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் ஒரு அருமையான ஒரு comedy நடிகர் சந்தானம் வந்து பேசினா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.